Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, ரெண்டே நாளில் உன் வாழ்வில் நம்ப முடியாத அதிசயம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ரெண்டே நாள்ல நீங்க நம்ப முடியாத மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கும். நம்ம வாழ்க்கையில அதிசயத்தை நடத்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒரு அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன், ஆசீர்வாதத்தின் தேவன், பாவ நிவாரணியாக தன்னையே கொடுத்து அன்பா நம்ம கூடவே இருக்கிற ஒரு தேவன். இப்படிப்பட்ட தேவன் உங்க வாழ்க்கையில நீங்களே நம்ப முடியாத ஒரு பெரிய அதிசயத்தை செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் ரெண்டு நாளையில. நீங்க விசுவாசிச்சா எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில உங்க விசுவாசத்தை பொறுத்து, உங்க நம்பிக்கையை பொறுத்து ஆண்டவரை நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ விசுவாசிக்கிறாங்க உங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்க வாழ்க்கையில அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வார். இப்ப நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வேன் அதிசயத்தை செய்வேன்னு சொல்றாரு, அதுவும் ரெண்டு நாளையில அப்படின்னு சொல்லி. ஆனா என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அதுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாதது மாதிரி தோணுது. ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வாரா அப்படின்னு சொல்லி. ஆ பிரியமானவர்களே, இப்போ உங்க வாழ்க்கையில நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா அது உங்களால ஜீரணிக்க முடியாத அளவு வேதனை நிறைஞ்ச வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் மீது உண்மையா நீங்க விசுவாசம் வைக்கும்போது நீங்களே நம்ப முடியாத அதிசயத்தை ரெண்டு நாளையில செய்வாரு. வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயத்தை செய்யணும் அப்படின்னா என் மகள் மகன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஆசை வைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, நான் பரிசுத்தர் ஆகியால் என்னுடைய பிள்ளைகளும் பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. உங்க பாவங்களை ஆண்டவர் சமூகத்துல அறிக்கையிடணும். என்னுடைய பாவங்களை ஆண்டவர் மன்னித்தது போல உங்களுடைய பாவங்களை மன்னிக்கணும். ஆண்டவர் பரிசுத்த தேவன், பாவ நிவாரணியாக தன்னையே கொடுத்த தேவன். நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் அவர் நினைச்சார் மட்டும்தான் அதை கழுவ முடியும்.
பாவியான நமக்கு மேல அளவு கடந்த அன்பு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவங்களையும் அவர் கண்டிப்பா அதை கழுவி பரிசுத்தமாக்கி நம்மளுக்கு ரட்சிப்பு தந்து ரெண்டே நாளையில நீங்களே நினைக்காத பெரிய அதிசயத்தை உங்க வாழ்க்கையில அவர் செய்வாரு. என் அருமையான மகளே, மகனே, அதிசயத்திற்காக காத்திருக்கிறாயா? உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா? ஒரு அற்புதம் நடக்காதா? ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட, ஒரு விருப்பத்தோட, ஒரு விசுவாசத்தோட, ஒரு நம்பிக்கையோட என்னை நோக்கி நீ கூப்பிடுகிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பாவக்கட்டுகளையும் சாபக்கட்டுகளையும் நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. கலங்குன உங்க வாழ்க்கை தெளிஞ்சு பிரகாசிக்க போகுது. நீங்க வாழ்க்கையில நம்ப முடியாத அதிசயத்தை நீங்க ரெண்டே நாள்ல காண போறீங்க. ஆண்டவர் செய்யணும்னு சொல்லி நினைச்சாட்டார் நீ வைங்களேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். வானம் என் சிங்காசனம், பூமி என் பாத படிகைன்னு சொல்ல ஆண்டவர் உங்க வாழ்க்கையில துவண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில, வறண்டு போன உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து நானே உன்னுடைய தேவன் என்பதை உணர கிருபை பாராட்ட போறாரு. விசுவாசிங்க பிரியமானவர்களே. இப்ப நம்ம பைபிள்ல மார்க்கு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெபிக்கும் போது நம்ம எதெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல கேட்கிறோமோ அதையெல்லாம் ஆண்டவர் தருவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா அவர் அதை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. ஜெபிக்கிற ஜெபம் விசுவாசம் உள்ள ஜெபமா இருக்கணும். ஏனோ ஜெபிக்கிறோம் அப்படின்னு இல்லாம விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. எது நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களை ஆண்டவர் கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. ஆமீன், ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஏதும் உண்டோ? ஆண்டவரால கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. ஆண்டவர் எதை செய்யணுமோ அதை கரெக்டான நேரத்துல கரெக்டான சமயத்துல செய்வாரு. கலங்கி போயிருந்த மாதிரி தோணும் சூழ்நிலைய பார்க்கும்போது, ஆண்டவர் இந்த கலக்கத்தின் மத்தியில என்ன நடத்திட்டு போறாரே அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கிற வேளையில, கண்ணீர் வடிக்கிற வேளையில மனித அன்பு இதுதான் அப்படின்னு சொல்லி உணர்த்தி ஆண்டவருடைய அன்பு எது அப்படின்னு சொல்லி விளங்க செய்வார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில அற்புதம் வேணுமா? அதிசயம் வேணுமா? கற்பத்தின் கனிக்காக க கவலைப்படுறியா? கற்பத்தின் கனி இல்லையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட இந்த வீடியோ நீ பார்த்துட்டு இருக்கிறியா? என் அருமையான மகளே, என்னை நீ விசுவாசிக்கிறாயா? என்னை நீ விசுவாசிக்கிறாயா? என்னால் கூடாத காரியம் ஏதும் உண்டோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா இன்றைய நாள்ல மாறும். உன் கற்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஜெயலட்சுமி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஜெயலட்சுமி கற்பத்தின் கனிக்காக அழுது அழுது கண்ணீர் சிந்தி ஆண்டவர் சமூகத்துல எனக்கு என்னைக்கப்பா அப்படின்னு சொல்லி நீ கவலையோட கேட்கிற அந்த வருத்தமான அந்த வார்த்தைகள், அழுகையான உன் கூக்குரல்கள் எனக்கு கேக்குது அப்படின்னு சொல்றாரு. உன் கற்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நீ கலங்கி இருக்கிற உங்க கண் கற்பத்தின் கனியை கண்டு களிப்புல மிதக்க போகுது. வாழ்க்கையில ஒரு நன்மை நில நடக்காத அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற நாட்கள் இன்றோட முடிஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் இன்னைக்கு செய்ய போறாரு. நீங்க விசுவாசிக்கணும், பாவத்துல இருந்து மனம் திரும்பணும், அவரை சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். இப்படி நீங்க நடக்கும்போது, சொந்த இரட்சகரை அவரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில நீங்களே நம்ப முடியாத அற்புதத்தை ரெண்டே நாட்கள்ல ஆண்டவர் செய்வார். பிரியமானவர்களே, ஆண்டவற்ற அப்பா உங்களை நான் விசுவாசிக்கிறேன், என்னை ரட்சிங்க, என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்க, என் வாழ்க்கையில ஒரு நான் எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை தந்தீங்கப்பா, அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த நாட்களிலே ஆண்டவரே மரிச்சு போன லாசருவை உயிரோடு எழுப்புனீங்கப்பா. உங்க அற்புதம் பெரியது ஆண்டவரே, உங்க வல்லமை பெரியது ஆண்டவரே. அப்பா எங்க வாழ்க்கையில ஆண்டவரே துவண்டு போயிருக்கிற எங்க வாழ்க்கையில, கண்ணீர் நிறைஞ்ச எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வேன் ரெண்டே நாட்களில் அப்படின்னு சொன்னீங்கப்பா. எங்க வாழ்க்கையில நாங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறோம்ப்பா. அப்பா எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்கப்பா, எங்க சாபங்களை எல்லாம் போக்குங்கப்பா. பாவத்திலேருந்து அப்பா மனம் திரும்ப அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. என்னுடைய பாவங்களை எல்லாம் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால கழுவி சுத்திகரிங்கன்னு சொல்லி கேளுங்க.
ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை எல்லாம் முற்றிலுமாக கழுவி சுத்திகரிப்பாரு. நானே உன்னுடைய தேவன் என்பதை விளங்க செய்வேன் என்று சொல்லுகிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற பாவக்கட்டுகள் அனைத்தும் மாறும், சாபக்கட்டுகள் அனைத்தும் மாறும். நீங்க எந்தெந்த காரியங்களுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்வாரு. ஆமென், ஹல்லேலூயா. அப்பா, வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்க அற்புதம் செய்தீர், அதற்காக நன்றி அப்பா. முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத ஆசீர்வாதத்தை ரெண்டே நாள்ல ஆண்டவர் தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.